ஹாய் மக்களே, எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கோம். அதாவது என்னோடய ஹஸ்பண்டோட பாட்டி தாத்தா அவங்க வீட்டில் இருக்கோம். கவி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அப்படியே சும்மா மதியம் இப்போ ஒரு ரெண்டு மணி இருக்கும், வாக்கிங் போகலாமே அப்படின்ட்டு அப்படியே நடந்துகிட்ருக்கோம். பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே இப்படி தான். ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய மரம் இருந்தது, அப்புறம் வந்து வெட்டிட்டாங்க எல்லாத்தையுமே. ஃப்ளாட் போட போகிறாங்களாட்டு. ஒரு ரெண்டு ஃப்ளாட் வாங்கி போடுவோம். என்னம்மா வாங்கி போடலாம். ம் இப்போ வந்து எல்லாருமே நம்ம சேனலில் கார்ட்டூன் சேனல் பார்க்குறவங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, விக்கி பூரணி மேரேஜ் வந்து நடக்க வேண்டாம், அது நல்லாவே இல்லை, அவங்க விக்கி அந்த என்னது விக்கி ரொம்ப மோசம் மாறிட்டாங்க, அப்புறம் பூரணி வந்து பூரணியும் பூரணி அம்மாவும் ரொம்ப கெட்டவங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. எதுக்கு நான் அந்த மாதிரி கதையை வச்சுருக்கேன்னா, ஏன்னா அந்த மாதிரியும் சில பேர் இருக்காங்க. மாப்பிள்ளையா என்ன சொல்கிறது, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாம் வாங்கிக்கிடுறது, அப்புறம் இந்த மாதிரி பொறாமை பிடிக்கிறது, அந்த மாதிரி இருக்குது. நானுமே பார்த்துருக்கேன், அனுபவிச்சிருக்கேன். அதாவது நேர்லேருந்து பார்த்துருக்கேன் அந்த மாதிரி கேரக்டர்ஸை. அதனால தான் நான் அப்படி வச்சுருக்கேனே தவிர, நீங்கள் எல்லாருமே பிடிக்கல நல்லாவே இல்லை அப்படிங்கிறீங்க. அந்த மாதிரி கேரக்டர் இருக்குது, அது வந்து எல்லாருக்குமே தெரியணும்ல. அதனால தான் நான் அப்படி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக எப்படி கொண்டு போகலான் இருக்கேன்னா, கண்டிப்பாக விக்கிக்கும் பூரணிக்கும் மேரேஜ் நடக்கும். நடக்குமா? விக்கி கிட்டேருந்து எல்லாமே ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்காங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். எப்படின்னா விக்கிக்கும் பூரணிக்கும் மேரேஜ் நடக்கும். நடந்துமே அவங்க தனி, அதாவது நான் இப்போ கதையை சொல்லிட்டேன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேனே, இந்த மாதிரி விக்கிக்கிட்டேருந்து எல்லாமே பிடுங்குவாங்க. பிடுங்கி எல்லாத்தையுமே இழந்து அப்புறம் ஒரு ஒரு கட்டத்தில் திருந்தி திருந்துவாங்க. அதுதான் கதையே. அது வந் அதனால தான் நான் அப்படி வச்சுருக்கேனே தவிர மற்றபடி எந்த இதுவுமே கிடையாது. ஆனால் எல்லாருமே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க உலகத்தில். இந்த மாதிரி இருப்பாங்க, நல்லவங்களாகவும் இரு மீனாட்சி அம்மா மாதிரி நல்லவங்களாகவும் இருப்பாங்க, விக்கி விக்கியை மாதிரி சுயநலமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. சுயநலம்னு சொல்ல முடியாது, அதாவது பெற்று வளர்த்த அம்மாவை மறந்துட்டு ஒரேடியாக ஒய்ஃப் பக்கமே சேர்ற மாதிரி கேரக்டரும் இருப்பாங்க. அப்புறம் பூரணி பூரணி அம்மாவை மாதிரி சுயநலமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வச்சுருக்கேன். சரியா, ஓகேவா? நீங்கள் எல்லாருமே பிடிக்கலை நல்லா இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. பாருங்கள் கதை இந்த மாதிரி போகுதுன்னு.
இப்போது ஆக்சுவலாக என்னென்னா வீடியோஸ் வந்து ஒழுங்காகவே போட முடியல. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரெட் டாக்ஸி ஓட்டுறதுக்கு இப்போது ஒன் ஒன் மந்தாக போயிட்டுருக்காங்களா, அது வந்து நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு இல்லை. அந்த மாதிரி டியூட்டிலாம் ரொம்ப லாங் லாங் ஏரியாவில் போடுறதுனால வீட்டுக்கு வர முடியல. அப்புறம் ரெண்டு குழந்தைங்களுமே நான் தான் தனியாக பார்த்துக்கணும், சமைக்கணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், ரெண்டு பேரையுமே நான் தான் பார்த்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யணும். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு கம்பெனிக்கு டிரைவராக போயிட்டுருந்தாங்க. அங்கே போகிறோம் எட்டு மணிக்கு வேலைக்கு போவாங்க, சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த டைமில் நான் கதை பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் அப்படியே போட்டு வச்சுருவேன். அவங்க வந்ததுக்கப்புறம் குழந்தைங்கள அவங்ககிட்ட கொடுத்துட்டு பாத்திரம் விளக்குறதா இருக்கட்டும், வீட்டை வீட்டை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், மற்ற எல்லா வேலையுமே நான் அதுக்கப்புறம் நைட்டு எட்டு மணிக்கு அப்புறம் தான் செய்வேன். இப்போ அவங்க வீட்டுக்கே வர்றது இல்லையா, என்ன இருந்தாலும் இந்த வேலையை நம்ம தானே செய்யணும். ஓவராக வேலை, வீட்டு வேலை, அது மட்டும்தான் காரணம். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒன்று, ஃபஸ்ட்டெல்லாம் காக்கி யூனிஃபார்ம் எல்லா துணி கூடயுமே சேர்த்து போட்டு துவைச்சிருவேன். இப்போ இது தனியாக ஒயிட் யூனிஃபார்ம் அப்படிங்கிறதுனால அதுக்குன்னு தனியாக டைம் எடுத்து ஊற வச்சு தனியாக துவைக்க வேண்டியிருக்கு. அதே பாதி டைம் போயிடுது. எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, என்னடா இது நம்ம ஸ்டோரி ஒழுங்காக போட முடியலையே, விட்டு விட்டு போடுறோமே, ஒழுங்காக போட மாட்டேறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஓகே, எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி, சேஃபாக கொண்டாடுங்க. பாய்.